يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف.
ரமலானுடைய முதலாவது இரவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ரமலான, ரமலானுடைய முதலாவது நாள் வந்துவிட்டால் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜினான், சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய வாசல்கள் அடை அடைக்கப்படும். வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ரமலானுடைய முதலாவது இரவு சொர்க்க வாசல் திறக்கப்படுது. இந்த சொர்க்க வாசல் திறக்கப்படுதல் அப்படின்னா என்ன? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய குணம் அவனிடத்தில் ஜமாலியத்தான குணமும் உண்டு, ஜலாலியத்தான குணமும் உண்டு. மன்னித்தல், கிருபை செய்தல், ரட்சித்தல், இது எல்லாமே அல்லாஹ்வினுடைய சாந்த குணங்கள். அதுபோல கோபம் கொள்ளுதல், பழி வாங்குதல், தண்டித்தல், இது எல்லாம் அல்லாஹ்வினுடைய கோபம் சார்ந்த ஜலாலியத்தான குணங்கள். இப்ப ரமலானுடைய முதலாவது பிறை வந்துட்டா அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை முழுமையாக வெளிப்படுத்துறான். அவனுடைய சாந்த குணம், அன்பு வெளிப்பட ஆரம்பித்து விட்டது. இந்த மாதம் முழுக்க தன்னுடைய கோபம் சார்ந்த குணங்களை அல்லாஹு மிகைக்காமல் ஆக்கிவிட்டு அன்பு சார்ந்த குணங்கள் மிகைக்கிற ஒரு நிலைக்கு ரப்புல் ஆலமீன் வெளிப்படுகிறான். அதுதான் சொர்க்க வாசல் திறக்கப்படுதல் என்பதை கொண்ட நோக்கம் என்கிறார்கள் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனாலதான் ரமலானுடைய மாதம் முழுக்க அல்லாஹ்வுடைய அன்பு வெளிப்படுகிற மாதம். இந்த அன்பை வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்து விட்டால் என்ன லாபம்? குர்ஆன் சொல்கிறது, ரிதுவானும் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இருந்தும் ஏற்படுகிற கொஞ்சோண்டு அன்பு அக்பரு, அது உலகத்தை விட மிக பிரம்மாண்டமானது. உலகத்தை ஆளுகிற பாக்கியம் கிடைப்பதை விட அல்லாஹ்வுடைய அன்பு ஒரு மனிதருக்கு கொஞ்சோண்டு கிடைத்தால் அது பெரும் பாக்கியம் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இப்ப இவ்வளவு பாக்கியமாக இருக்கிற இந்த அல்லாஹ்வுடைய அன்பை நாம் அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், பெருசா ஒண்ணும் செய்ய வேண்டாம். இந்த ரமலான் வந்துட்டா ஒரு சிலர்கள் ஒரு பெட்டி தூக்கிட்டு வருவாங்க, பார்த்தா தெரியும். ரமலான் வந்துட்டாலே பேஸ்புக், வாட்ஸ்அப்போ இதெல்லாம் பெருசா பேச ஆரம்பிச்சிருவாங்க. எட்டா பத்தா இருபதா, எப்பமெல்லாம் ரமலான் வருதோ அப்பமெல்லாம் அந்த காட்சி வந்துரும். எட்டும் பா, பத்தும் பா, இருபதும் பா. இப்ப இது போல கருத்து வேறுபாடுகள், மனசுக்கு உள்ள வசுவாச ஊசலாட்டத்தை உண்டாக்கக்கூடிய காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி நிற்க வேண்டும். ஏன்னா பேசக்கூடாத ஒன்றை ஒருத்தன் பேசுறான்னா அதை நாம காது கொடுத்து கேட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாள் நாம் கேட்டதனுடைய பயனை அடைஞ்சுதான் ஆகும். அந்த வசுவாச கல்புக்குள்ள வந்துடும். இப்ப அதனால அந்த காதை கருத்து வேறுபாடு கொண்டு அலையக்கூடியவர்களுடைய சபைகளை விட்டு நாம் நீங்க வேண்டும். அவர்களுடைய சகவாசத்தை விட்டு வெளியே வரணும். அப்படி வெளியே வந்தா அல்லாஹ்வுடைய அன்பை முழுமையா பெற முடியும். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி, ஒரு யுத்தத்திற்காக ஒரு படையை அனுப்புறாங்க. அந்த படையினுடைய தளபதி அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த படையில அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆளு. அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் ஓத ஆரம்பிச்சா அந்த தெருவுல போற ஆடு மாடு ஒட்டகம் பறவைகள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருமா. உட்கார்ந்து அவங்களுடைய அந்த ஓதுதலினுடைய அழகை ரசிக்க ஆரம்பிச்சிருமா. அந்த அளவுக்கு ரொம்ப குரல் வளம் படைத்த ஒரு சஹாபி ஹஜ்ரத் சையதுனா அபு மூஸா அஷ்அரி. அவங்க ஒரு நாள் குர்ஆன் ஓதும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியா போறாங்க. அவருடைய அந்த சப்தத்தை கேட்டு ஆர்வம் ஆர்வமடைந்த நபி அப்படியே நின்னு அபு முசா வெளியே வாங்கன்னாங்க. ஹஜ்ரத் அபு முசா ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வந்த உடனே சொன்னாங்க, லகது ஊதீத மிஸ்மாரம் மின் மஸாமீரி ஆலி தாவூத், தாவூத் நபிக்கு கொடுக்கப்பட்ட குரல் வளம் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னாங்க. அது போன்ற ஒரு குரல் வளம் கொண்ட அபு முசா ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை ரொம்ப தேர்ச்சியா ஓதுறவங்க. அந்த சஹாபி அந்த படையில ஒரு ஆளா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஈராக்கில இருந்து படையில சேர்ந்த ஒருவர் சுபைர் இப்னு அசல் அப்படிங்கிற ஒருத்தங்க. அவங்க புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு முஸ்லிம்களினுடைய அந்த பட்டாளத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப சண்டையினுடைய முதல் நாள் இரவு இந்த சுபைர் இப்னு அசல் அப்படிங்கிறவங்க அபு முசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு சந்தேகம் கேட்டாங்க. அபு முசா, குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல மலக்குகளை பத்தி பேசுறான். இந்த மலக்குகளை பத்தி பேசும் போதெல்லாம் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதமா பேசுறான். ஒன்னாசியாத்தி நஸ்ஆ, இது மலக்குகளை பத்தி அல்லாஹ் பேசுறான். ரூஹை பிடுங்கி செல்கிற மலக்குகளின் மீது சத்தியமா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒன்னாஷித்தாத்தி நஸ்தா, இப்படியும் மலக்குகளை பத்தி பேசுறான். ஒசாபிகாத்தி சபுகா, இப்படியும் மலக்குகளை பத்தி பேசுறான். குர்ஆன் முழுக்க பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதமா மலக்குகளை பத்தி அல்லாஹ் பேசுறானே, என்ன இது ஒரு மாதிரி தெரியுதே, இது என்ன காரணம்? குர்ஆனுடைய ஒரு சில ஆயத்தை அவங்க ஓதி காட்டுறாங்க. அந்த ஆயத்தினுடைய வெளிரங்கம் தெளிவா விளங்காத சில இடங்களை பேசி, இந்த இடத்துல அல்லாஹ் இப்படி சொல்றான், இந்த இடத்துல இப்படி அல்லாஹ் சொல்றான், அதை எடுத்துக்கிறதா இதை எடுத்துக்கிறதா, இதை எடுத்தா இப்படி சிக்கல் வரும், இதை எடுத்தா அப்படி சிக்கல் வரும், சிக்கல் வராம இருக்கணும்னா ரெண்டையும் விடணுமா அல்லது ரெண்டையும் சேர்த்து செய்யணுமா, இது போல தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தார். இந்த பேச்சை கேட்ட அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு நேர போய் தளபதியான அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சுபைக கொஞ்சம் கவனிங்க, மோமின்களுடைய இதயத்துல தன்னுடைய கருத்து வேறுபாட்டினுடைய குணம் கொண்டு விஷத்தை விதைச்சிருவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால சுபைக கொஞ்சம் கவனிங்கன்னு சொன்னாங்க. ஒரு வழியா பட யுத்தம் முடிஞ்சிருச்சு, மதீனாவுக்கு வந்துட்டாங்க. வந்ததுனால அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ரத் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் சுபைக் கொஞ்சம் பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுது, குர்ஆன்ல இருக்கிற ஆயத்துகளினுடைய வெளிரங்கத்தை அவர் ஏத்து உள்ரங்கத்தை புரியாம மக்களுக்கு மத்தியில ஒரு வகையான குழப்ப நிலையை உருவாக்குறார், அதனால எனக்கு பயமா இருக்குதுன்னு சொன்ன உடனே தளபதி அம்ர் இப்னு ஆஸ் கூப்பிட்டு சொன்னாங்க, சுபைர் நபி கூட்டிட்டு வான்னா. அவர் எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சாருன்னா உங்களை நான் அடிப்பேன், அதனால அவர் எங்க போனாலும் சரி அவரை இழுத்து கொண்டு வர வேண்டியது உங்க வேலைன்னா. அதற்கு அம்ரு சுபைர் இப்னு ஆஸரை கூப்பிடுறதுக்காக போனாங்க. பக்கத்துல இருந்து ஒரு சஹாபியை கூப்பிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பேரீச்ச மரத்தினுடைய பச்சை மட்டையை வெட்டிட்டு வான்னா, ஒரு ரெண்டு மட்டை வெட்டிட்டு வான்னா. இதுதான் பச்சை மட்டை வைத்தியம்னு பேரு. ஏன்னா சில நேரங்கள்ல பச்சை மட்டையால வைத்தியம் பார்த்தாதான் தலையில இருக்கிற பிராந்து பைத்தியம் நீங்கும். அந்த பச்சை மட்டையை வெட்டிட்டு வான்னா, அந்த ரெண்டு மட்டையை வெட்டிட்டு வந்த உடனே அந்த மட்டையினுடைய மேல் தோலை ஃபுல்லா உரிச்சாக. உரிச்சு அதை கயிறு மாதிரி சுத்துனாக. எல்லாம் மொத்தமா எடுத்து நல்ல ஒரு கயிறு மாதிரி சுத்தி ஒரு பக்கெட்ல தண்ணி கொண்டு வர சொல்லி அந்த தண்ணிக்குள்ளால அதை ஊற வச்சாங்க. ஊற வச்சுட்டு சுபைர் இப்னு ஆசருக்காக காத்திருக்கிறாங்க. சுபைர் இப்னு ஆசரை கூப்பிட்டு வந்தாங்க. வந்த உடனே கேட்டாரு, கேட்டாங்க, நீங்க உங்களுடைய தளபதி அம்ரு சொல்ற மாதிரி பேசினியான்னு கேட்டாங்க. ஆமான்ட்டார். அதற்கு உமர் எழுப்பிட்டாங்க. எழும்பி அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க.
வேற எந்த விசாரணையும் இல்லை. அடிச்சு முடிச்சு தளர்ந்து போனாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபைக் மயங்கி விழுந்துட்டார். அதற்கு உமர் சொன்னாங்க சஹாபிகள்கிட்ட, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க, அவருடைய முகத்துல தெளிங்க, அவரு குடிக்க குடிங்க அப்படின்னா. அவர் முகத்துல தெளிச்ச உடனே மயக்கம் தெளிஞ்சிச்சு, தண்ணியை குடிச்சாரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன உடனே அதற்கு உமர் ரெண்டாவது எலும்பி அடிச்சாங்க. இந்த சில நேரங்களில் திருடங்களை போலீஸ்காரங்க புடிச்சு வச்சுட்டு பிரியாணி வாங்கி கொடுப்பாங்கல்ல, சந்தோஷமா முடிஞ்சு நான் சாப்பிடுவான், சாப்பிட்டு முடிச்ச ரெண்டு குத்து குத்துவான். அது போல அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டாவது ஒரு அடி அடிச்சாங்க. அடி தாங்க முடியாத சுபைக் இப்னு அஸீர் சொன்னாரு, உக்குத்துல்லி கைர கித்தலா, கொல்றதா இருந்தா நல்ல மாதிரி என்ன கொன்றுங்க, அணு அணுவா என்ன சாவடிக்காதீங்க, சித்திரவதை செய்யாதீங்க, தாங்க முடியல, நீங்க அடிக்கிற அடியில மௌத்து வர மாட்டேங்குது, ஆனா வலி கூடுது, அதனால என்ன கொல்லணும்னா என்ன தெளிவா கொன்றுங்க, சிறப்பான முறையில கொன்றுங்க, இல்லைன்னா என்ன விட்டுருங்க, ஒரு காலமும் அல்லாஹ் மேல சத்தியமா இனிமேல் இந்த மாதிரி காரியத்துல நான் ஈடுபட மாட்டேன், இதுக்கு நான் அல்லாஹ் மீது சத்தியம் பண்றேன். நான் மறுபடியும் அல்லாஹ்னு சொன்னாங்க, சத்தியம் தானே, இனி வாயை திறப்பியா? திறக்க மாட்டேன், போ. ஆனா ஒரு கண்டிஷன், நீ யார்ட்டையும் பேசக்கூடாது, மதினால இருக்கிற யாரும் உன்கிட்டையும் பேசக்கூடாது, உன்னை நான் ஒதுக்கி வைக்கிறேன், நீ மதினாவை விட்டு வெளியே போயிடணும், மதினாக்காரங்க யாரும் குறிப்பா முஸ்லிம்கள் யாரும் உன்கிட்ட பேசக்கூடாது, நீயும் யார்ட்டையும் பேசக்கூடாது, போட்டாங்க. கொஞ்ச நாள் போனாரு, மதினாவை விட்டு வெளியே போயிட்டாரு, அவரால முடியல. அதற்கு அம்ர் இப்னுல் ஆஸ் மதினாவுடைய எல்லைக்கு கூப்பிட்டு விடுவாரு. அம்ர் இப்னுல் ஆஸ் போன உடனே சொல்லுவாங்க, நீங்க அமீருல் மோமின்ட்ட எனக்காக கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க, ஷஃபாத்து செய்யுங்க, சிபாரிசு செய்யுங்க, நான் திருந்திட்டேன், சத்தியமா திருந்திட்டேன், இனி மதினால வந்தாலும் குர்ஆனை ஓதுவனே தவிர குர்ஆன்ல இருக்கிற கருத்து வேறுபாடு நான் பேச மாட்டேன், அல்லாஹ் என்னுடைய தலையில இருந்து அந்த பைத்தியத்தை வெளியே எடுத்துட்டான், தயவு செய்து அமீர் தபி சொல்லுங்கன்னா. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. சொன்ன உடனே கூப்பிட்டு வாங்கன்னாங்க. வந்த உடனே கேட்டாங்க, போயிடுச்சா பழைய நிலைமையெல்லாம் போயிடுச்சா, தெளிவா இருக்கிறியா, கல்வி எப்படி இருக்குது, இத்மினானா இருக்குதா, அல்லாஹ்வுடைய விஷயத்துல யக்கீன் இருக்குதா, அல்லாஹ்வுடைய கலாம் விஷயத்துல யக்கீன் இருக்குதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல உறுதிப்பாடு இருக்குதா, இந்த முஸ்லிம்களினுடைய ஐக்கியத்துல இஜ்மாவுல உனக்கு என்ன நிலை இருக்குது சொல்லுன்னா. சத்தியமா சொல்றேன், நான் திருந்திட்டேன். நான் இப்படி மாறினதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் கொஞ்சம் முனாஃபிக்குகளோட தொடர்புல இருந்தேன். அந்த முனாஃபிக்குகள் தான் டெய்லி இப்படி பேசிட்டே இருந்தான். அவன் பேச்சை கேட்டு கேட்டு நான் இந்த நிலைமைக்கு மாறிட்டேன். அதனால என்னை விட்டுருங்கன்னு சொன்ன பிறகு அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவரை விட்டுருங்க, அவர் மக்கள்கிட்ட பேசட்டும், மக்களோடு அவரோடு அவரோடு பேசட்டும். நாங்க இந்த நிகழ்ச்சியை அசம்பசிரமம் போல சொல்லிட்டு சொல்றாங்க, யாரு முனாஃபிக்கோட தொடர்புல இருக்கிறானோ அவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாயிருவான். அவன் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா வித்தியாசமான சிந்தனைகளோட வர்றோம் அப்படின்னு சொல்லி எவன் வர்றானோ அவனுடைய பேச்சுக்கு நம்ம காதை கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அந்த செய்தி இதயத்துக்குள்ள போய் எட்டு தொழும்போது உறுதியும், எட்டுக்கு மேல ரெண்டு வரும்போது தளர்ச்சியும். இது கூடுமா? நிறைய பாக்குறோம். தொழுவு முடிஞ்ச உடனே வர்றாங்க, தொழுவு முடிஞ்ச உடனே எட்டு முடிஞ்ச உடனே ஒரு எட்டு எடுத்து வச்சுட்டு ஓடிடுறான். அப்படி ஒரு சில பேர் வித்தியாசமா பன்னெண்டு முடிச்சுட்டு உள்ள வர்றான். அது கூட பரவாயில்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா யாரையுமே இந்த வெளிநடப்பு செய்யாத மாதிரி, வெளிநடப்பு செய்யறான்ல, இந்த வெளிநடப்பு செய்யற மாதிரி எழுவதற்கு முன்னாலேயே வந்து எட்டை முடிச்சுட்டு போறதை விட பன்னெண்டை முடிச்சுட்டு, பெரும்பாலும் நம்ம பிள்ளைங்களும் அப்படிதான், பன்னெண்டை முடிச்சுட்டு வந்தா ஒரு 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 வேளை ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி, அதுவும் அது சரியா இருந்தா அதுவும் சரி, இது சரியா இருந்தா இதுவும் சரி. அப்ப இந்த மாதிரியான தளர்ச்சியான சிந்தனைகள் யாருடைய கல்புல வருதோ அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகிறாரு. அவர் ரஹ்மத்து கிடைக்கிறதுக்கு முதல் காரியம் கருத்து வேறுபாடு கொண்டவர்களினுடைய சகவாசத்தை விட்டு நாம வெளியே வரணும். அல்லாஹ் அந்த நசீபை நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம். وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.